என்னமா உடம்புல இப்படி கொதிக்குது? உடம்பு முடியாம எதுக்குமே வேலைக்கு வந்தீங்க?
நம்மெல்லாம் அதிகாரிங்களாம்மா? நினச்சா லீவ் போடுறதுக்கு சாதாரண துப்புரவு தொழிலாளி தானம்மா.
ஓ இருமா, ஹாஸ்பிட்டல் போலாம், ஒரு நிமிஷம் தண்ணி குடிங்க. இல்லைங்க, பாத்து முல்ல. ஐயோ, உடம்புக்கு என்னம்மா பண்ணுது?
நம்ம ஊர் மனுஷங்களுக்கெல்லாம் மனிதாபிமானமே இல்லைம்மா. சார், மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரித்து எடுத்தீங்களா சார்?
அதெல்லாம் எதுவும் நான் பிரிக்கல, உனக்கு வேணா நீ பிரிச்சுக்க.
சார், கவர்மெண்ட்டே பிரித்து கொடுக்க சொல்லுது இல்லை சார்.
கவர்மெண்ட் மட்டும் சொல்றதெல்லாம் செஞ்சிடறாங்களா? நாங்க மட்டும் எதுக்கு செய்யணும்?
சார், உங்களை மாதிரி ஆளுங்களால் எங்களை மாதிரி ஆளுங்க பாதிக்கப்படுறாங்க சார். இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பையை பிரித்து எடுக்கும்போது நாங்கள் படுற கஷ்டம் எவ்வளோ தெரியுமா? என்னென்னமோ நோயெல்லாம் வருதான் சார்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு யார் உன்னை இந்த வேலை பார்க்க சொல்றா? இந்த வேலையை விட்டு போய் எங்கன்னா பிச்சை எடுக்க வேண்டியது தானே?
அவன் மட்டும் இல்லம்மா, இந்த மாதிரி எத்தனையோ ஆளுங்க இப்படிதான் சுத்திட்டு இருக்காங்க. நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு என் கூட வாங்க, போயிட்டு வந்துட்டு ஒரு கேம் விளையாடலாமா?
புரியலையா?
அங்க ஒருத்தர் வராரு, வாங்க. ஆ சார் சார் ஒரு சின்ன கேம் இருக்கு, பார்ட்டிசிபேட் பண்றீங்களா?
கேமா? என்ன game?
Guess the smell. சின்ன கேம் தான். என் கையில ஒரு ப்ராடக்ட் இருக்கு, அது என்ன ப்ராடக்ட்னு ஜஸ்ட் ஸ்மெல்ல வச்சே கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஓகேயா?
சரி, Okay okay.
Ready? One two three.
ஏய் சி லூசா நீ கண்ட கருமத்துல திரு மூஞ்சில இருக்கிற.
சார், இது உங்க வீட்டு குப்பை தான் சார். இப்ப கத்திட்டு போறாரே, அவர் வீட்டு குப்பை தான் இது. மக்கும் குப்பை மக்காத குப்பை இதெல்லாம் சேர்த்து அப்படி அப்படியே போட்டுற வேண்டியது. பிரிச்சு வைக்கிற பழக்கமே கிடையாது. ஒரு மூணு நாள் கழிச்சு அதை குப்பை தொட்டிக்கு அனுப்ப வேண்டியது. அங்க நாங்க இதை பிரிச்சு போடும்போது இதுல வர ஸ்மெல்லு, அதுல வர பிரச்சனை, பத்தாததுக்கு நோய், எல்லாத்துலயும் நாங்க அவதிப்பட வேண்டியது. கவர்மெண்ட் எத்தனை வாட்டி தான் சொல்லும், நீங்களாவே புரிஞ்சு நடந்துக்க மாட்டீங்களா?